ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊரில் இன்றைக்கி மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு போட் ஹவுஸ் போயிட்டு வந்ததெல்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்க.
<laughs>
குட்டி தங்கம் என்ன பண்ணுறான் பாருங்க, ஒரே ஜாலி தான் இன்னைக்கு குட்டி தங்கத்துக்கு.
ஆமா, ஒரே ரவுண்டிங் தான்.
ஆமாம், மழை பெஞ்சிட்டு இருக்குது. இதமாக நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன் பாருங்க. எண்ணெய் வந்து காய வச்சாச்சு. இங்க பாருங்க, பச்சை மிளகா வந்து பச்சி மிளகா பச்சி மிளகா வந்து அரிஞ்சு வச்சுருக்கீங்க. மாவுக்கு துளி ஒன்று கரைச்சாச்சு. டக்குன்னு ரெண்டு நிமிஷத்தில் சுட்டு காயத்ரிக்கு வந்து டீ காப்பி போட்டு கொடுக்கலான்ட்டு சுட்டுருக்குறேன்.
ஆமாங்க.
டிவி ஆன் பண்ணி வச்சுட்டு என்ன படம் பார்க்கலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ ஏதோ ஒரு வண்ட என்னமோ படம் ஒன்று ஏற்றிருந்தானே, படத்து பேர் என்ன, அது சூப்பராக இருந்துச்சு.
ம்ஹ்ம். ம்.
படத்து பேர் இல்லை, ஏற்றி வச்சிருக்கேன். அந்த ட்ரைலர் பார்க்கும்போது செம்மையாக இருந்தது, கிராமத்து கதை மாதிரி சூப்பராக இருந்தது.
ம்ஹ்ம்.
ஆனால் உனக்கு கூட காட்டினேன்ல, நீ கூட பார்த்துட்டு நல்லா இருக்குது, ட்ரைலரே நல்லா இருக்குதுன்னு சொன்னீங்களா.
ஆமா.
அந்த செங்கல் சூளையில்
ஆமா, ஆமா. ஐயோ! அது இங்க நிக்குது, இங்க வரமாட்டேங்குது.
அந்த படத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு அது டிவிலைன்னு சொல்லிட்டு பார்க்காமையே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். செல்லில் பார்க்கறது பிடிக்க மாட்டேங்குது, டிவியில் பார்த்து பார்த்து பழகிட்டு.
ம்ஹ்ம். ம்.
அப்புறம் டிவி ஏதோ கேட்டு நான் சொல்கிறேன், ஆனால் நிறைய பேர் வந்து மறுபடியும் பழைய டிவி என்னாச்சு அந்த இடத்துல போட்டு வச்சுக்கிறேன் பாருங்க, டிஸ்பிளே போயிடுச்சு. இன்னைக்கு தான் பச்சி சுடலாமா? வாங்க பார்க்கலாம் பச்சி எப்படி சுடுறோன்னு பாருங்க. ஒரு பச்சி போட்டாச்சு, சிம்பிளாக அப்படியே முடிஞ்சு போச்சுங்க. ஒரு பெரட்டி பெரட்டி ஒரு தடவை நீங்கள் பச்சி போட்டிங்கன்னா அதை ஒரு ரெண்டு தடவை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை, அதுக்கு மேலே யூஸ் பண்ண வேண்டாங்க. எண்ணெய் எவ்வளோ வெள்ளையாக இருந்தாலுமே ஒரு ரெண்டு தடவை மூணு தடவைக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. அது நம்ம சீக்கிரம் பத்து நிமிஷம் தான் கொதிக்க விட்றேன் நான், அதனால் அது ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் யூஸ் பண்ணுறேன், மற்றபடி யூஸ் பண்ணக்கூடாது. பாருங்க, ஒரே ஏய் இந்த வடைச்சட்டி நல்லா இருக்குடி, சூப்பர். ஒரே இதுலேயே எல்லாத்தையும் போட்டலாம் போல பச்சி. இது முறுக்கு சுடுறதுக்கு வாங்கினது தானே இது.
ம்ஹ்ம்.
முறுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்குன்னு எல்லாம் வாங்கி வச்சாச்சு, சட்டி கிட்டியெல்லாம் வாங்கி வச்சாச்சுங்க. இன்னும் ஆரம்பிக்கல, ஆரம்பிச்சிருவோம். பாருங்க, எல்லா பச்சியும் இதுலேயே போட்டுடலாம் போலயே. ஒரே அடை ஒரே அடசல் எடுத்துடலாம் போல.
கொஞ்சம் நல்லா குழியா இருக்கும்.
ஆ
கொஞ்சம் குழியா அகலமா இருக்கும்.
ஆ ஆ அதான் முறுக்கு சுடுறதுக்காக இதை தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்தாங்க காயத்ரி.
ஆமா.
அது கொடுக்குறதையும் பாருங்க, கைப்படி உடஞ்சி கொடுத்துருக்குறானுங்க பாருங்க நாதாரிக. அந்த ஒரு இதில் கூட நம்ம போய் சொன்னோம்னா நீ நீ உடச்சி கொண்டாடுறீங்களான்னு பாங்க. என்ன பண்ணுறது, போட்டு முடிக்கலாங்க. ஃபைனலி மிளகா பஜ்ஜி சுட்டாச்சு.
ஆமாங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்குது.
ரெண்டே ரெண்டு மிளகாயே எத்தனை பீஸாக போட்டிருக்கிறோம் பாருங்க.
ம்.
சூப்பராக இருக்குல்ல?
சூப்பரா இருக்குது.
செய்யறதுக்கு அஞ்சே நிமிஷம் தானே ஆச்சு.
ஆமா.
அஞ்சே நிமிஷம் தான். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
ம்.